மீனவ சமூகத்திற்கான காப்பீட்டுத் திட்டம்! உப்பு நீர் மற்றும் நன்னீரில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடும் மீனவ சமூகத்தினருக்கு வாழ்வாதாரமாக வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு சபையால் விசேட காப்பீட்டு திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காப்பீட்டு திட்டமானது பாதகமான வானிலை காரணமாக ஏற்படக்கூடிய உயிரிழப்பு அல்லது பிற எதிர்பாராத நிகழ்வுகள் அல்லது மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது ஏற்படக்கூடிய ஏதேனும் விபத்துக்கு எதிரான காப்பீட்டு திட்டத்தை வழங்குகின்றது. மீன்பிடி நடவடிக்கைகளில் இருந்து விலகி இருக்கும் போது கூட விபத்துக்களால் ஏற்படும் இறப்புகள் அல்லது பிற குறைபாடுகளுக்கு சலுகைகள் வழங்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் கீழ் இரண்டாயிரம் ரூபாய் என்ற வருடாந்த காப்பீட்டு திட்டத்தின் கீழ் திடீர் மரணம் ஏற்பட்டால் பனிரெண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும். அத்தோடு விபத்தின் காரணமாக ஒரு கண் இழப்பு, ஒரு மூட்டு இழப்பு மற்றும் முழுமையான பேச்சு இழப்பு போன்ற விடயங்களுக்காக மிக விரைவாக இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.